Praise the Lord. கர்த்தருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. இந்த நாளில் உங்களை சந்திக்கிறதெல்லாம் நான் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். பாருங்க, கர்த்தருடைய வசனம் இப்படியாய் சொல்கிறது. மத்தேயு 24வது அதிகாரம் 12வது வசனம், அக்கிரமம் மிகுதியாவதினால் அநேகருடைய அன்பு தணிந்து போகும் என்று சொல்லி கர்த்தருடைய வார்த்தை சொல்லுது. ஒரு வார்த்தை ஜெபிக்கலாம். பரிசுத்த பிதாவே, எங்களோடு நீங்க பேசுங்கப்பா. உங்களுடைய வார்த்தையில ஜீவன் உண்டு, வல்லமை உண்டு என்பதை நாங்கள் அறிந்திருக்கிறோம். ஜீவனுள்ள வார்த்தைகள், வல்லமையான வார்த்தைகள். ஆண்டவரே, நீங்க எங்க கூட பேசி எங்களை உங்களுடைய வருகைக்காக எங்களை உருவாக்கும்படி ஜெபிக்கிறோம். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன், ஆமேன். அன்புக்குரிய கர்த்தருடைய பிள்ளைகளை, நம்ம கேட்டதான வசனம் மத்தேயு 24வது அதிகாரம். நான் அநேக நாட்களில் மத்தேயு 24 குறித்து அதிகமாக தியானிக்க கர்த்தர் நம்மை பலப்படுத்தி இருக்கிறார். நீங்க அநேக நேரங்களில் கேட்டிருப்பீங்க. இந்த நாளில் கர்த்தர் நம்மோடு பேசுறதான கர்த்தருடைய வார்த்தை என்ன அப்படின்னா, 12வது வசனம், அக்கிரமம் மிகுதியாவதினால் அநேகருடைய அன்பு தணிந்து போகும் என்று சொல்லி கர்த்தருடைய வார்த்தை சொல்லுது. அப்படி என்று சொன்னால் நம்ம வாழ்கிற காலம் கடைசி காலம். இந்த 24வது அதிகாரம் குறிப்பாக கடைசி காலங்களில் நடக்கிறதான ஒரு தீர்க்க தரிசனமான ஒரு அதிகாரம். இந்த இனி வரக்கூடிய உலகத்துல இனி என்ன சம்பவிக்க போகிறது என்பதை கர்த்தர் தெளிவாக ஆண்டவராக இயேசு கிறிஸ்து இந்த உலகத்துல வாழ்ந்து கொண்டிருக்கும் போது, உலகத்துல ஊழியம் செய்து கொண்டிருக்கும் போது சீசர்களுக்கு ஆண்டவர் கற்றுக் கொடுத்தார். இனி வரக்கூடிய உலகம், ஆண்டவருடைய வருகைக்கு முன்னாடி, இரண்டாம் வருகைக்கு முன்னாடி இந்த பூமி எப்படி போக போகிறது என்பதை அறிந்தவராக அதை தீர்க்க தரிசனமாக சீசர்களுக்கு கற்றுக் கொடுக்கப்பட்டதான அதிகாரம் தான் இந்த 24வது அதிகாரம். அந்த 24வது அதிகாரத்துல ஆண்டவர் மிக முக்கியமாக ஒரு காரியத்தை கர்த்தர் பேசுகிறார். என்ன பேசுகிறார் என்று சொன்னால், அக்கிரமம் மிகுதி ஆவதினால் என்று சொல்லி ஆரம்பிக்கிறார். அப்படி என்று சொன்னால் கடைசி காலம் எப்படிப்பட்ட காலமாம்? ஒரு பெரிய ஒரு கொடிய காலம் வரப்போகிறது என்று சொல்லி கர்த்தர் பேசுகிறார். அப்படி என்று சொன்னால் அக்கிரமம் மிகுதியாக போகிற ஒரு காலம் என்று சொல்லி கர்த்தர் பேசி கொண்டிருக்கிறார். பாருங்க, உலகமெங்கும் நீங்க பார்த்து, உலகமெங்கும் நடந்து கொண்டிருக்கிற சம்பவங்களை யோசிச்சு பாருங்க. உலகமெங்கும் பலவிதமான அக்கிரமங்கள் பெருகி கொண்டிருக்கிறது. அக்கிரமம் என்று சொல்லும்போது பலவிதமான மனிதன் மனிதனுக்கு, ஒரு மனிதன் இன்னொரு மனிதனுக்கு விரோதமாக எழும்பி மனிதன் என்ன செய்கிறான்? கொலை செய்யத்தக்க விதத்துல மனிதன் மாறிக்கொண்டிருக்கிறான். உங்களுக்கு தெரியும், கடந்த நாளில் ஈரான் தேசத்துல நடந்த சம்பவம். சொந்த தேச ஜனங்களே என்ன செய்யறாங்க? அந்த நாட்டில் இருக்கக்கூடிய அந்த அரசாங்கத்திற்கு விரோதமாய் அவர்கள் எழும்பி என்ன பண்றாங்க? அந்த தேசத்துக்கு விரோதமாய், அந்த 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 தேசத்துல இருக்கக்கூடிய பிரசிடென்ட்டுக்கு விரோதமாக, அந்த தேசத்துல இருக்கக்கூடியதான அந்த ரிலீஜியன் தலைவருக்கு விரோதமாக அவர்கள் என்ன செய்யறாங்க? கலகம் பண்ணி என்ன செய்யறாங்க? பல ஆயிரக்கணக்கான ஜனங்கள் இதன் நிமித்தமாக கொல்லப்பட்டார்கள்.
ஏன் இப்படி நடக்குது? ஏன் என்று சொன்னால் ஆண்டவருடைய வார்த்தை சொல்லுது, கடைசி காலத்துல இப்படிப்பட்ட கொடிய அக்கிரமங்கள் பெருக போகிறது என்று சொல்லி வேதம் சொல்கிறது. அதனால பாருங்க, அது மாத்திரமல்ல, அதன் நிமித்தமாக பல ஆயிரக்கணக்கான ஜனங்களை என்ன செய்யறாங்க, கவர்மெண்ட்டுக்கு விரோதமாக அவர்கள் போராடினார்கள், கவர்மெண்ட்டுக்கு விரோதமாக எதிர்த்தார்கள் என்று சொல்லி சுமார் 20,000க்கு அதிகமான ஜனங்களை என்ன செஞ்சிருக்கிறாங்க, பிடிச்சு இன்னைக்கு அவங்க ஜெயிலில் அவங்களுடைய கஸ்டடியில வைத்திருக்கிறார்கள். எதற்காக? அவர்களை என்ன செய்யணுமா, தூக்கிலிட வேண்டும் என்று சொல்லி. இது ஒரு அக்கிரமம், தேசத்துக்குள்ள நாட்டுக்குள்ள உண்டாகிற ஒரு உபத்திரவம். இப்படிப்பட்டதான அக்கிரமங்கள் கடைசி காலத்துல என்ன செய்யுமா, அதிகமாய் பெருகி கொண்டே இருக்கும். இது ஒரு நாட்டுக்குள்ள. இன்னொரு நாடை பாருங்க, அமெரிக்கா தேசம் உங்களுக்கு தெரியும். கடந்த நாள்ல அமெரிக்கா தேசம் என்ன பண்ணாங்க, வெனிசுலாங்கிற தேசத்துக்கு மேல அவர்கள் சில தவறுகள் செய்தார்கள் என்று சொல்லி அந்த தேசத்தின் தலைவராகிய அந்த பிரசிடென்ட்டுக்கு எகெயின்ஸ்டா வந்து அந்த பிரசிடென்ட் என்ன பண்ணாங்க, இவங்க அமெரிக்கா தலையிட்டு என்ன பண்ணாங்க, அந்த பிரசிடென்ட்டை என்ன பண்ணாங்க, கடத்தி கொண்டு அந்த தேசத்துல போயிட்டு இப்போ அவர் அமெரிக்காவில் இருக்கிறார், அமெரிக்காவில் ஜெயிலில் இருக்கிறார். இது ஒரு அக்கிரமம். ஒரு நாடு இன்னொரு நாட்டுக்கு விரோதமாய் கடைசி காலத்துல இப்படிப்பட்டதான கொடிய அக்கிரமங்கள் தேசத்துல நாளுக்கு நாள் பெருகி கொண்டே இருக்கிறது. நாட்டுக்கு நாடு அக்கிரமம் பெருகுகிறது. இதே மாதிரி உலகமெங்கும் நம்ம பார்க்கிறோம், அக்கிரமம் நாளுக்கு நாள் பெருகி கொண்டிருக்கிறது. ஒருவேளை நீங்க நினைக்கலாம், பிரதர் ஏன் இப்படி அக்கிரமங்கள் பெருகி கொண்டிருக்கிறது, ஏன் இந்த அக்கிரமம் இப்படியே நடந்து கொண்டே இருக்குமா, ஏன் இந்த வானத்தை பூமியை படைத்த தேவன் இதை கவனிக்கலையா, இப்படியே போய்கொண்டு இனி என்ன ஆகிறது என்று சொல்லி ஒருவேளை நீங்களும் நானும் நம்முடைய இருதயத்தில் இப்படிப்பட்ட கேள்விகள் வரலாம். ஏன் இப்படி நடக்கிறது, இந்த அக்கிரமத்துக்கு ஒரு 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 முடிவே இல்லையா பிரதர், இதிலிருந்து கடவுள் காப்பாற்ற முடியாதா, அப்படியெல்லாம் நீங்க நினைக்கலாம். ஒருவேளை நான் ஆண்டவருடைய வார்த்தை என்ன சொல்லு தெரியுமா, கடைசி காலத்தில் இப்படி அக்கிரமம் பெருகும் என்று ஆண்டவர் சொல்றாரு. ஏன் என்று சொன்னால் அக்கிரமம் இந்த கடைசி காலத்துல இந்த அக்கிரமம் பெருகி கொண்டுதான் இருக்கும். கர்த்தருடைய வார்த்தை சொல்லுது, 2 தெசலோனிக்கேயர் 2வது அதிகாரத்தை நீங்க படித்து பார்த்தால், அக்கிரமத்தின் 2வது அதிகாரம் 7வது வசனம், அக்கிரமத்தின் ரகசியம் இப்பொழுதே கிரியை செய்கிறது, ஆனாலும் தடை செய்கிறவன் நடுவிலிருந்து நீக்கப்படும் முன்னே அது வெளிப்படாது என்று சொல்லி கர்த்தருடைய வார்த்தை சொல்லுது. அப்படி என்று சொன்னால் அக்கிரமத்தின் ரகசியம் இப்பொழுதே கிரியை செய்கிறது. இது எப்பொழுதுனது? முதல் நூற்றாண்டுல பவுலையா தெசலோனிக்க பட்டணத்தில் இருந்த கர்த்தருடைய பிள்ளைகளுக்கு சபைக்கு எழுதி கொடுக்கிறார். அக்கிரமத்தின் ரகசியம் அந்த நாட்களிலே கிரியை செய்து கொண்டிருக்கிறது உண்மைதான். முதல் நூற்றாண்டுல 100வது, அதாவது முதல் நூற்றாண்டுலேயே அப்படிப்பட்டதான அக்கிரமம் இருந்துச்சுன்னா, இந்த காலத்துல இந்த 21வது நூற்றாண்டுல அன்னைக்கு 10% அக்கிரமம் இருந்துச்சுன்னா, இன்னைக்கு நம்முடைய கண்களுக்கு முன்னாடி நம்ம பார்க்கிறோம் 100% 99% நம்ம உலகம் இன்னைக்கு அக்கிரமத்துக்கு நேராகத்தான் போய் கொண்டிருக்கிறது. இந்த உலகம் அக்கிரமத்துல பிடிக்கப்பட்டிருக்கிறது. எங்க பார்த்தாலும் அக்கிரமம். உண்மையாய் வாழ்கிறவர்களுக்கு என்ன இல்லை, வாழ்க்கை இல்லை.
எங்க பார்த்தாலும் அக்கிரமமாய்த்தான் ஜனங்கள் என்ன செய்கிறார்கள், வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். ஏன் என்று சொன்னால் இந்த உலகம் அநீதியில நிரம்பி இருக்கிறது. இந்த உலகம் அநீதியினால, உலகம் அக்கிரமத்தினால் பெருகி கொண்டிருக்கிறது என்று சொல்லி கர்த்தருடைய வார்த்தை சொல்லப்பட்டிருக்கு. அன்புக்குரிய கர்த்தருடைய பிள்ளைகளை, அதனால் ஆண்டவர் சொல்றார், அக்கிரமத்தின் ரகசியம் இப்பொழுதே கிரியை செய்து கொண்டிருக்க. அக்கிரமத்துடைய ரகசியம், அதாவது இன்னும் பலவிதமான அக்கிரமங்கள் உலகத்துல ரகசியமா இந்த உலகத்துல நடந்து கொண்டிருக்கிறதுங்க. அப்போ ஆண்டவர் சொல்றாரு, இது கடைசி நாட்கள்ல அதிகமாகும் என்று சொல்லி கர்த்தருடைய வார்த்தை சொல்லுது. அதை தொடர்ந்து ஆண்டவருடைய வார்த்தை என்ன சொல்லுது? நீக்கப்படும் போது அந்த அக்கிரமக்காரன் வெளிப்படுவான், அவனை கர்த்தர் தம்முடைய வாயின் சுவாசத்தினால் அழித்து தம்முடைய வருகையின் பிரசன்னத்தினால் நாசம் பண்ணுவார். Praise the Lord. பாருங்கங்க, ஆண்டவருடைய வார்த்தை என்ன சொல்ல தெரியுமா? நீக்கப்படும் போது அந்த அக்கிரமக்காரன் வெளிப்படுவான் என்று சொல்லப்படுது. அப்போ ஆண்டவர் சொல்றாரு, அக்கிரமக்காரன் என்று சொல்லி சொல்லப்பட்டிருக்கு, அக்கிரமக்காரன் வெளிப்படுவான் என்று சொல்லப்பட்டிருக்கு. அப்ப இந்த இடம் யார் என்று பார்த்தால் அக்கிரமக்காரன் யாரு? இதுதான் சாத்தான் அல்லது அந்தி கிறிஸ்து என்று சொல்லப்பட்டிருக்கிறதான ஆண்டவருக்கு விரோதியாக, அக்கிரமத்தின் தலைமகனாக, அக்கிரமத்தை கொண்ட மகனாக, அக்கிரமத்துக்கு பிதாவாக சாத்தானும் சாத்தானின் தூதர்களும், அது மாத்திரமல்ல, குறிப்பாக அந்தி கிறிஸ்து இந்த உலகத்துல என்ன செய்ய போறாங்க, வெளிப்பட போகிறாங்க. தேவனுக்கு விரோதியாக, ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவுக்கு விரோதியாக, antichrist என்கிற பேர்ல அவன் இந்த வருகிற காலங்கள் அவன் என்ன செய்ய போகிறான், வெளிப்பட போகிறான். அப்ப அக்கிரமத்தின் ரகசியம் நாளுக்கு நாள் பெருகி கொண்டே தான் இருக்கும். எப்ப வரைக்கும் பெருகுமாம்? அந்தி கிறிஸ்து, இந்த அக்கிரமக்காரன் என்கிற பேரை உடைய அந்த அந்தி கிறிஸ்து இந்த பூமியிலே வெளிப்படுகிற நாள் வரைக்கும் என்ன செய்யுமா? அக்கிரம உலகத்துல பெருகி கொண்டு தான் இருக்கும். அன்புக்குரிய கர்த்தருடைய பிள்ளைகளை, ஆண்டவர் என்ன சொல்கிறாரு? அந்த அக்கிரமக்காரன் வெளிப்படுவான். அவன் வெளிப்படும்படிக்காக அவன் துடித்து கொண்டிருக்கிறான். எப்படியா இந்த உலகத்துல நான் வெளிப்பட வேண்டும், அக்கிரமக்காரனாகி அந்தி கிறிஸ்து இந்த பூமியிலே வெளிப்பட வேண்டும், ஜனங்களை தன் பக்கம் இழுக்க வேண்டும், எனக்காக ஆட்களை சேர்க்க வேண்டும் என்று சொல்லி அவன் போராடி கொண்டிருக்கிறான். அக்கிரமக்காரன் தன் பக்கம் ஆட்களை சேர்க்கும்படிக்காக அவன் போராடி ஜனங்களை வஞ்சித்து, ஜனங்களை பாவத்துல விழத்தள்ளி, அக்கிரமத்துல விழத்தள்ளி தன் பக்கம் ஜனங்களை திருப்பி கொண்டிருக்கிற காலம் தான் இந்த கடைசி காலம் என்று சொல்லி கர்த்தருடைய வார்த்தை சொல்லுது. அன்புக்குரிய கர்த்தருடைய பிள்ளைகளை, அப்போ பிரதர் நீங்க சொன்னீங்க எல்லாமே அக்கிரமக்காரன் வரப்போறான், அக்கிரமக்காரன் தான் அந்தி கிறிஸ்து வரப்போறான்னு எல்லாம் நீங்க சொல்றீங்க. அப்போ இந்த அந்தி கிறிஸ்து வரப்போகிறான்னா இதிலிருந்து நீங்களும் நானும் எப்படி விடுதலை பெற முடியும்? அப்போ எல்லாரையும் வந்து அக்கிரமம் பண்ண வச்சிருவானா? இதிலிருந்து நான் விடுதலை பெற முடியாதா? இதிலிருந்து நான் எப்படி வெற்றி பெற முடியும்? நான் இந்த அக்கிரமத்தில் விழுந்து போகாதபடிக்கு நான் எப்படி அதிலிருந்து நான் காப்பாற்றப்பட முடியும் என்று சொல்லி ஒருவேளை உங்களுடைய இருதயத்துல, என்னுடைய இருதயத்துல, நம்முடைய இருதயத்துல ஒருவேளை கேள்வி இருக்கலாம். அதனால் ஆண்டவராக இயேசு கிறிஸ்து என்ன சொல்றார் தெரியுமா? ஒருபுறம் அக்கிரமம் பெருகி கொண்டுதான் இருக்கும், ஒருபுறம் என்ன பண்ணி பெருகி கொண்டிருக்கும், அக்கிரமம் பெருகி கொண்டுதான் இருக்கும்.
ஆனால் இன்னொரு புறம் ஆண்டவருடைய பிள்ளைகளை, ஆண்டவர் அறிந்த பிள்ளைகளை, கர்த்தருக்காக நீங்களும் நானும் எழும்பும் போது ஆண்டவர் இந்த கடைசி காலத்துல ஆண்டவர் ஒரு புறம் அக்கிரமம் பெருகும், இன்னொரு புறம் ஆண்டவரோட அபிஷேகம் பெருகும் என்று சொல்லி கர்த்தருடைய வார்த்தை சொல்லுது. அப்போ அக்கிரமத்தை பார்த்து நீங்க சோர்ந்து போகணும்னு அவசியம் இல்லை. அக்கிரமத்தை ஜெயிப்பதற்கு ஒரு வழி இருக்கிறது. அதுதான் அப்போஸ்தலர் ரெண்டாவது அதிகாரம் 16வது வசனம் 17, 18 நீங்க படித்தால், கடைசி நாட்கள்ல மாம்சமான யாவர் மேலும் என் ஆவியை ஊற்றுவேன் அப்பொழுது என்று சொல்லி கர்த்தருடைய வார்த்தை ஆரம்பிக்கிறது. அப்படி என்று சொன்னால் கடைசி காலம் ஒரு புறம் அக்கிரமம் பெறுகிற காலம், இன்னொரு புறம் கடைசி காலத்துல அபிஷேகம் பெறுகிற காலம் என்று சொல்லி கர்த்தர் பேசுகிறார். அப்போ இந்த அக்கிரமத்துல நீங்களும் நானும் விழுந்து போகாமல் இருக்க வேண்டுமா? அக்கிரமக்காரன் உங்களையும் என்னையும் அழித்து விடாதபடிக்கு, அக்கிரமத்துல விழுந்து போகாதபடிக்கு இருக்க வேண்டுமானால் அந்த பரிசுத்தாவின் அபிஷேகத்தை, கடைசி நாட்கள்ல கர்த்தர் சொன்ன அந்த அபிஷேகத்தை, மாம்சமான யாவர் மேலும் என் ஆவியை நான் ஊற்றுவேன் என்று சொன்ன அந்த அபிஷேகத்தை நீங்களும் நானும் பெற்றுக்கொண்டால் எந்த விதமான அக்கிரமத்திலும் எந்த விதமான அக்கிரமத்தின் கிரியையிலும் நீங்களும் நானும் விழுந்து போகாதபடிக்கு கர்த்தர் நம்மை பாதுகாக்க அவர் போதுமானவராயிருக்கிறார். அதனால கர்த்தருடைய பிள்ளையை, ஆண்டவரை விசுவாசித்து வந்தவங்களை இதை பார்த்து நீங்க பயப்படணும் அவசியம் இல்லை. ஆனால் தெரிந்திருக்க வேண்டும், அக்கிரமக்காரன் வரப்போகிறான். ஆனால் ஒரு ரகசியம் என்ன தெரியுமா? இந்த அக்கிரமக்காரனாகிய அந்தி கிறிஸ்து வெளிப்படுவதற்கு முன்னாடி ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து வரப்போகிறாரு. அதனால உங்களுடைய என்னுடைய எதிர்பார்ப்பு என்ன தெரியுமா? அக்கிரமக்காரனுடைய வருகை அல்ல. அதனால தான் ஆண்டவருடைய வசனம் சொல்லுது, 8வது வசனம், நீக்கப்படும் போது அந்த அக்கிரமக்காரன் வெளிப்படுவான், அவனை கர்த்தர் தம்முடைய வாயின் சுவாசத்தினால் அழித்து தம்முடைய வருகையின் பிரசன்னத்தினாலே நாசம் பண்ணுவார். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து சொல்லுகிறாரு, ஒரு புறத்தில் அக்கிரமக்காரன் வரப்போகிறான் உண்மைதான், ஆனால் அக்கிரமக்காரனுக்கு முன்னாடி ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து வரப்போகிறார். அவர் ரகசிய வருகை, சபையை எடுத்துக்கொள்ளப்படும்படிக்காக அவர் வரப்போகிறாரு. அதனால நீங்க அக்கிரமத்தை பார்த்தோ இல்லை இந்த உலகத்துல இவ்வளவு பெரிய அக்கிரமம் பெருகி கொண்டிருக்கிறது என்று சொல்லி நீங்கள் சோர்ந்து போன அவசியம் இல்லை. இதிலிருந்து கர்த்தர் உங்களை என்னை பாதுகாக்க அவர் சீக்கிரமாய் வரப்போகிறார். அவருடைய வருகை விசுவாசிங்க, அவருடைய வருகைக்காய் காத்திருப்போம். கர்த்தர் மகிமையான காரியங்களை நம்மை கொண்டு கர்த்தர் செய்வாராக. ஆமென்.